அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் eggless brownie எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் ரீசெண்டாக ப்ரௌனி ஷேர் பண்ணப்போ அநேகமானவங்க அதில் வந்து எக்லெஸுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்றதான் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நான் அதில் செய்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அதே அளவில் சேர்த்திங்களா இருந்தால் இதை மாதிரியே நீங்களும் ரெடி பண்ணி எடுக்கலாம். இப்போ முதலாவது ஸ்டெப்பாக நம்ம வந்து ப்ரௌனிக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸை அரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். நான் எல்லாமே கிராம் அளவுகளில் சொல்கிறேன். ப்ரௌனியை பொறுத்த வரைக்கும் கப்பளவில் நீங்கள் அளந்து எடுக்கிறத விட கிராமில் சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதில் அறுபது கிராம் அளவுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளார் சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம வந்து வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோதுமை மாதான். அண்ட் இதில் வந்து நான் பன்னெண்டு கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். கொக்கோ பவுடர் சேர்க்கும் போது நல்ல பிராண்டான கொக்கோ பவுடர் சேருங்க. இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறேன், சோள மாவு. இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லாவே ரெண்டுலேருந்து மூணு தடவை அரிச்சு எடுத்துக்கொள்ளணும். நம்ம சேர்த்துருக்கிற மாவு வந்து கொக்கோ பவுடரோட நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு லைட்டான ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இந்த ப்ரௌனியை நம்ம வந்து பத்து நாள் வரைக்கும் வச்சுக்கொள்ளலாம். அதுக்காக தான் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கிறேன். அரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரௌனி வந்து கொஞ்ச நாளைக்கு கூடுதலாக வச்சுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி நமக்கு ஒர்க் ஆகும். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம வந்து சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக நான் வந்து ஒரு சில்வர் பாத்திரம் தான் எடுத்திருக்கிறேன். ஈஸியாக நமக்கு வந்து மெல்ட் ஆகி கிடைக்கும். டார்க் குக்கிங் சாக்லேட் அப்படி இல்லைன்னா காம்பவுண்ட் சாக்லேட்டில் எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாக்லேட்டை அளந்து எடுத்ததுக்கு பிறகு அகெயின் நம்ம வந்து ஸ்கேல ஜீரோக்கு எடுத்துடணும். இப்போ நம்ம பட்டர் சேர்க்கலாம். நான் வந்து ஸ்ரீலங்கன் பிராண்ட் அஸ்ட்ரா தான் சேர்க்க போகிறேன். இது வந்து நமக்கு சரியாக நாற்பது கிராம் அளவுக்கு தேவைப்படும். அஸ்ட்ரா வந்து சின்னதாக இருக்கிற பேக்கில் சேர்க்காதீங்க, அதில் வாரது மாகரின். இதை மாதிரி பாக்ஸில் வாரது சேர்த்துக்கோங்க. இது ஃபேட் ஸ்ப்ரெட், நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போது பட்டரில் நான் வந்து நாற்பது கிராம் அளவு சேர்த்துட்டு மிச்சமாக ஆயில் சேர்க்க போகிறேன். பட்டரும் ஆயிலும் சேர்ந்து மொத்தமாக நமக்கு அறுபத்தி ரெண்டு கிராம் அளவுக்கு இருக்கணும். இதில் வந்து ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டரை கூட்டி குறைச்சோ அல்லது ஆயிலை கூட்டி குறைச்சோ வைக்கலாம். ரெண்டும் சேர்த்து சரியாக அறுபத்தி ரெண்டு கிராம் அளவுக்கு இருக்கணும். நான் இப்போ இருபத்தி ரெண்டு கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா டபுள் பாயில் பண்ணி மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் டபுள் பாயில் பண்ணி எடுக்கலை அப்படின்னா ஓவனை கொஞ்ச நேரம் சூடு பண்ணிட்டு அதுக்குள்ளே வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலும் இது குயிக்காக மெல்ட் ஆகி வரும். நான் அந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் நம்ம வந்து வெளியில் எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து நல்ல பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி கிடைச்சிரும். இதில் ஒரு மெயினான ஸ்டெப் என்னென்னா, நீங்கள் எடுக்கிற பவுலில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருக்குது அப்படின்னா ஒரு சில பிராண்டில் இருக்கிற சாக்லேட்ஸ் வந்து தெரிஞ்ச மாதிரி வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்ல சில்கி ஸ்மூத்தாக நம்மளோட சாக்லேட் வந்து கரைஞ்சி வந்ததும் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கொள்கிறேன். இந்த மாதிரி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செய்யணும் அப்படின்றது இல்லை, எல்லாத்தையும் நீங்கள் ஒரு பெரிய பவுல்லையே வச்சுட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் வீடியோக்காக இந்த மாதிரி மாற்றுறேன். ஸோ இது வந்து லேசான சூடில் இருக்கணும். சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து மற்ற இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கொள்ளலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கிராம் அளவுகளை தான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் தான் ரெடி பண்ணணும். சாக்லேட்டை வந்து ஃபுல்லாகவே நான் இதில் அப்படியே சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதில் நான் வந்து லேசான சூடில் இருக்கும்போது பவுடர் பண்ணினா சீனி சேர்த்துக்கொள்கிறேன். சீனி வந்து நமக்கு வந்து முப்பது கிராம் அளவு தேவைப்படும். சீனியை அப்படியே சேர்த்துட்டோம்னா அது கரையிறதுக்கு டைம் எடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணிட்டு இதை சேருங்க. சாக்லேட் லேசான சூடுல இருக்கும்போது நம்ம சேர்த்தோம் அப்படின்னா சீனி குயிக்காக கரைஞ்சு வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் கையில வந்து லேசாக தொட்டு பாருங்க. சின்ன சின்னதாக கூட அந்த சீனி இருக்கக்கூடாது. அப்பதான் நம்ம செய்யக்கூடிய ப்ரௌனி வந்து பர்ஃபெக்டாக வரும். சீனி கரையிலண்டா ப்ரௌனி வந்து ஒட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு தன்மையில இருக்கும். இப்போ நம்ம இதில் கண்டென்ஸ் மில்க், அதாவது மில்க் மேட் தான் ஆட் பண்ண போகிறோம். முட்டைக்கு பதிலாக நம்ம வந்து மில்க் மேட் தான் சேர்க்குறோம். இதில் சரியா எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு மில்க் மேட் ஆட் பண்ணுறேன். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸை நீங்கள் சேர்க்கும் போதும் ஸ்கேலை வந்து ஜீரோக்கு மாற்றிட்டு அதை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவுகள் கரெக்டாக இருக்கும். பத்து நாள் வரைக்கும் இந்த ப்ரௌனியை நம்ம வச்சிருக்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்க்குற மில்க் மேடை புதுசாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணது ஃப்ரிட்ஜில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை சேர்க்குறது அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்ம அப்படி செஞ்சோம் அப்படின்னா அதிகமான நாட்களுக்கு இருக்காது. இப்போ இந்த மாதிரி மில்க் மேடை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முட்டையை பீட் பண்ணிட்டு நம்ம சாக்லேட் சேர்க்கும் போது ஒரு பதம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு திக்கான பதம் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங்கான லுக் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பட்டர் வந்து தனியாக மேலால பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வீடியோவில் வந்து கவர் ஆகலை. இதுதான் நம்மளோட பேஸ். இனி நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற ட்ரை இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நம்ம முட்டை சேர்த்து பண்ணுற ப்ரௌனிக்கு கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணியிருப்போம். ஆனால் எக்லெஸ் ப்ரௌனிக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணவே வேணாம். அப்போ தான் நல்ல ஃபஜ்ஜியாக நமக்கு கிடைக்கும். நம்ம இதில் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அண்டே நாள் இந்த ப்ரௌனியை சாப்பிட்றத விட அதுக்கு அடுத்த நாள் நம்ம சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். அந்த ப்ரௌனியோட கரெக்டான டெக்ஸ்சர் வந்து அடுத்த நாள் தான் நமக்கு கிடைக்கும். அதனால நீங்கள் வந்து டெலிவரி வேறு ஊர்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பட்டரோட பதம் நல்ல திக்காக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம ப்ரௌனியை வந்து பேக் பண்ண முடியாது. அதனால இந்த கன்சிஸ்டன்சியை நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். இதில் ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். கால் கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் குறைவாக இருக்கும். இந்த தண்ணியை அப்படியே சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பதத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கணும். இதில் தண்ணி சேர்த்தா பேக்கிங்கில் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க. நம்ம வந்து மில்க் மேட் சேர்த்துருக்கிறோம். மில்க் மேட் வந்து நல்ல திக்னஸோட தான் இருக்கும். நம்ம இப்போ தண்ணி சேர்க்கும் போது எவாப்ரேட்டட் மில்கெல்லாம் சேர்த்தா எப்படி ஒரு டெக்ஸ்சரில் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் நமக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி எக்லெஸ் கேக் நீங்கள் ரெடி பண்ணும்போது மில்க் மேட் சேர்க்கலை அப்படின்னா அதுக்கு பதிலாக ரெண்டு கப் அளவு பாலை நல்லா கொதிக்க வச்சு அது அரை கப் ஆகும் வரைக்கும் நல்லா வத்த வச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் நல்ல ஒரு திக்னஸ் இருக்கும். அது சேர்க்கும் போது நீங்கள் வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை.
இந்த அளவு பேட்டரை நீங்கள் வந்து சிக்ஸ் இன்ச் ட்ரேயில் சேர்த்துட்டு பேக் பண்ணி எடுக்கலாம். நான் இன்றைக்கி இதை மாதிரி ப்ரௌனி பேக் பண்ணுறதுக்குண்டு கேக் மெட்டல் ஷாப்பில் இருக்கிற ஃபோயில் கப்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த கப்ஸ் வந்து அதிகம் ஹைட் இல்லை, அதனால் நான் வந்து முக்கால் வாசிக்கு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பேட்டரை நீங்கள் சேர்க்கும் போது இதோட பதத்தை பாருங்கள், கரெக்டாக இதை மாதிரி ஒரு ரிப்பன் பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பேக் பண்ணும்போது நல்லா ஃபஜ்ஜியாக கிடைக்கும். இப்போ வந்து இதை மாதிரி சேர்த்துட்டு மேலால் நம்ம விரும்பின மாதிரி கார்னிஷிங் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அது உங்களோட விருப்பம்தான். நான் கொஞ்சமாக ஆல்மண்ட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கிறேன். இதை நான் வந்து ஆல்மண்டை நல்லா ஊற வச்சுட்டு ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த சிப்ஸை மேலால் சேர்க்கும் போது ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்கும். பாதாமை நீங்கள் வந்து ரெண்டுலேருந்து மூணு மணித்தியாலும் சரி நல்லா ஊற வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்லைஸ் கட் பண்ணும்போது அது உடையாமல் வரும். நான் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் வேறு வேறு மாதிரி கார்னிஷ் பண்ணி எடுக்கிறேன். அடுத்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வால்நட் வச்சுருக்கிறேன். இன்னொரு பாக்ஸில் வால்நட்டை சின்ன சின்னதாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வந்து கார்னிஷ் பண்ணலாம். இதுக்கு மேலால் வந்து நீங்கள் ஸ்ப்ரிங்கிள்ஸும் ஆட் பண்ணலாம். ஒரு பாக்ஸுக்கு ஓவர்லோடட் மாதிரி நான் அதில் சாக்லேட் பீசஸ் உள்ளே வச்சுருக்கிறேன். ஸோ அது நமக்கு மெல்ட் ஆகி கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா கப்ஸையும் ரெடி பண்ணதுக்கு பிறகு நம்ம பேக்கிங் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பேக் பண்ணுறதுக்கு நூற்றி எண்பது செல்சியஸில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் நீங்கள் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட ஓவனோட டெம்பரேச்சரை பொறுத்து இது வந்து மாறும். இந்த ப்ரௌனியை நீங்கள் வந்து அடுப்பில் பேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா நான் ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்கிற லாவா கேக் ரெசிபி பாருங்கள். அதில் எப்படி அடுப்பில் பேக் பண்ணலாம் அப்படின்றத நான் டிப்ஸோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் இதை பர்ஃபெக்டாக பேக் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம செய்கிற கேக் பேட்டர் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னா மேலான நம்ம சேர்த்துருக்கிற கார்னிஷிங் எல்லாமே பர்ஃபெக்டாக அந்த கேக் பேக் ஆகும்போது இருக்கும். இதை வந்து நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். ஃபொயில் கப்பில் பேக் பண்ணிருக்கிறதுனால இது எந்த அளவுக்கு நல்லா மாய்ஸ்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். இதில் நான் சொல்லியிருக்கிற எல்லா அளவுகளையுமே அதே அளவில் சேர்த்துக்கோங்க. இது egglessbrownie அப்படின்ட்டு யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். அண்ட் முதல் நாள் வந்து கேக்கோட டெக்ஸ்சரில் தான் இருக்கும். அடுத்த நாள் வந்து அந்த பர்ஃபெக்டான ஒரு ஃபஜ்ஜி டெக்ஸ்சருக்கு அது மாறிடும். இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஈஸியாக பண்ணக்கூடிய மாதிரி நிறையவே டிப்ஸோட இந்த egglessbrownie recipe share பண்ணியிருக்கிறேன். எப்பயும் போல் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு பர்ஃபெக்டான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.